இன்றைக்கி நம்மளோட இந்த பதிவில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் வெகு நாட்களாக நினைத்து கொண்டிருக்கும் காரியம் இப்போது வரை நடக்கவில்லையா? அவை உடனே நடைபெற நீங்கள் செய்ய வேண்டிய இந்த எளிய பரிகாரம் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் Amutham channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஒரு சில வீட்டில் வந்து வெகு நாட்களாக வந்து புதிய வீடு வாங்கணும், அல்லது நிலம் வாங்கணும், இல்லை வாங்கின நிலத்துல வீடு கட்டணும், ஒரு சொந்த தொழில் தொடங்கணும், விரைவில் திருமணம் நடைபெறணும், இந்த மாதிரி பலவித சுப காரியங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்க்கும் இந்த காரியங்கள் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அது நடக்க மாட்டேங்குது. அது நிறைவேறாமல் வந்து பல தடைகள் அவங்களுக்கு வந்துட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு இல்லாமல் இருக்கிறது தான், அல்லது நவகிரகங்களோட தோஷம் வந்து நமக்கு இருக்கலாம். இந்த மாதிரி காரிய தடைங்களை வந்து தோஷங்களையும் சரி செய்யறதுக்கு வந்து இந்த தேங்காய் விளக்கு பரிகாரத்தை வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வணங்கினாலே போதும். நம்ம நினச்ச காரியம் நினச்சபடி நல்லபடியாக எந்த தங்கு தடையும் இல்லாமல் நடைபெறும். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, சுத்தமான வாழை இலை, ஒரு நல்ல தேங்காய், அதை வந்து ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க, ரெண்டு கைப்பிடி பச்சரிசி, இது வரைக்கும் நமக்கு இதுக்கு தேவை. நீங்கள் வந்து நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் முதல்ல நம்ம என்ன நினைப்போம், விநாயகரை வணங்குவோம். அதுக்கப்புறம் நமக்கு எது இஷ்டமாக இருக்கிற தெய்வமோ அதை வணங்குவோம். அதுக்கப்புறம் நம்மளோட குல தெய்வத்துக்கு முறையாக கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து ஒரு செயலை செய்ய தொடங்குவோம். அந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வந்து நம்ம எல்லாருமே கொடுப்போம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்க வழி வழியாக பூஜிச்சு பூஜித்து வர குலதெய்வம்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கும். அதை வந்து காலப்போக்கில் ஒரு சிலர் மறந்துடுறாங்க.
ஒரு சிலருக்கு வந்து அவங்களோட குலதெய்வம் எதுன்னு கூட தெரியாமல் இருக்கும். நம்ம குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல ஓடோடி வந்து நமக்காக நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வந்தான். நம்ம வாழ்க்கையில் நம்மளோட முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக இருக்கிறதும் குலதெய்வந்தான். மாதத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா மூணு மாதமோ அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். அதுவும் முடியாமல் சில பேருக்கு ரொம்ப தூரத்தில் இருக்கும் குலதெய்வம், போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு பூஜை பண்ணி படையெல்லாம் போட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலம் வந்து என்றைக்குமே வளர்ச்சி அடையும். இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்லேயே இந்த பூஜையை செஞ்சு குலதெய்வத்தோட அருளை வந்து நம்ம எப்படி பெறணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல தேங்காவை உடச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கு அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமம் பொட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வா அந்த வாழை இலையில ரெண்டு கைப்பிடி அளவு பச்சரிசியை போட்டு நல்லா பரப்பி வச்சுக்கோங்க. அது மேலே நம்ம இந்த குங்குமம் மஞ்சள் வச்ச தேங்காவை நிற்க வச்சுட்டு அதில் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றுங்க. அப்படி தேங்காய் எண்ணெய் இல்லை ஊற்ற முடியலன்னா நல்ல எண்ணெய் இருந்தால் ஊற்றலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஏற்றினா இந்த பரிகாரத்துக்கு அவ்வளோ நல்லது. தேங்காய் எண்ணெயே ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் இந்த பூஜையை வந்து பௌர்ணமி அன்னைக்கு செய்யணும். பெண் தெய்வமாக இருந்தால் இந்த பூஜையை வந்து அமாவாசை அன்னைக்கு செய்யணும். முதல்ல உங்கள் பூஜை அறையில் நீங்கள் எப்பவும் போல் எப்படி சுத்தப்படுத்துவீங்களோ அந்த மாதிரி சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வம் படம் இருந்துச்சுன்னா வைங்க. குலதெய்வம் படம் இல்லாதவங்க ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளை கரைச்சிட்டு அதை குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு அது முன்னாடி வாழை இலையை விரித்து அதில் பச்சரிசியை வச்சு ரெண்டு தேங்காய்க்கும் குங்குமம் மஞ்சள் இட்டு இப்படி வச்சுட்டு அதில் ரெண்டு தேங்காயிலையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒவ்வொரு தேங்காயிலும் ரெண்டு திரி போடணும். ஒரு திரி வந்து கணவன், ஒரு திரி வந்து மனைவி அப்படின்னு நீங்கள் மனசார நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு ரெண்டு திரி போட்டு ரெண்டுத்தையும் ஏற்றுங்க. ஒரு திரி வந்து கணவன், ஒரு திரி மனைவி. ஒரு தேங்காயில் ரெண்டு திரி, மொத்தம் ரெண்டு தேங்காயில் நாலு திரி போட்டு ஏற்றிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, எந்த சுபகாரியம் நடக்கலையோ அதை மனசார நினச்சிக்கிட்டு வேண்டுங்க. இல்லை உங்களுக்கு பண வசதி போகுதில்லையா, அதை நினச்சி வேண்டுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனசார பூஜாரை முன்னாடி உட்காந்து ஏற்றிட்டு வணங்கிட்டு நல்லா உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்திரிச்சு உங்கள் வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வமே தெரியலன்னா கூட உங்கள் குலதெய்வம் ஓடோடி வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த விளக்கு நல்லா எரிஞ்சு முடிஞ்சப்புறம் இந்த பச்சரிசியை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஏதாவது நாள் பொழுதில் சமைக்கலுக்கு சமையல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழை இலையும் இந்த தேங்காயும் வந்து மாட்டுக்கு போட்டுருங்க இருந்துச்சுன்னா. அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல தூரமாக எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. இதோட பூஜை நிறைவடைஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல்கள் இருந்துச்சுன்னா மாதம் மாதம் வர பௌர்ணமி அமாவாசையில் கூட நீங்கள் தொடர்ந்து இதை செய்கிறதா இருந்தால் செய்யலாம். அது வந்து நம்ம விருப்பம்தான். ஆனால் நீங்கள் ஒரு தடவை செஞ்சாலே உங்களுக்கு கை மேலே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தொடர்ந்து கூட இந்த பூஜையை செய்யலாம். ரொம்ப எளிமையான பூஜை தான். அதனால் வேணும்னா நீங்கள் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளோட Amutham channel subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.